நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க. இணையத்தில் அண்ணாமலை வீடியோ வைரலு. அண்ணாமலைக்கு பறந்த நோட்டீஸு. எந்த விஷயத்தில்? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் அண்ணாமலைக்கு பிஆர்ஓ நடராஜன் அவர்கள் வந்து மான நஷ்ட வழக்கு போட்டுருவேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க சொல்லி அண்ணாமலைக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றார். திடீரென அண்ணா பல்கலைக்கழகத்தில் மக்கள் தொடர்பு அதிகாரியாக பணிபுரிந்த நடராஜன் அவர்கள் அண்ணாமலைக்கு எதற்காக நோட்டீஸ் அனுப்பணும், அதனுடைய பின்னணியில் என்ன விஷயம் இருக்குது, எல்லாவற்றையும் விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ அண்ணாமலை வீடியோ இணையத்தில் வைரல், அதை பாருங்க. அண்ணாமலை அவர்கள் ஈஞ்சம்பாக்கம் சிக்னல்ல நிற்கிறாரு. அங்கே ஒரு குழந்தை ஸ்கூல் போயிட்டு வருது. அந்த பையன் அண்ணாமலையை கவனிச்சிடுறான். டக்கு டக்குன்னு தட்டி அண்ணா அண்ணான்னு சொல்கிறான். அங்கே ஓட்டுநர் பார்க்கல, அண்ணாமலையும் பார்க்கல. ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு போயிடுறாங்க. அந்த பையனுக்கு பெருத்த ஏமாற்றம். பிறகு அண்ணாமலை கவனித்து விட்டு அந்த டிரைவரை நிற்க சொல்லி பிறகு கண்ணாடியை இறக்கி அந்த பையன்கிட்ட கையை கொடுத்து நலம் விசாரிக்கிறாரு. கூடவே சாக்லேட் கொடுக்குறாரு. இது மட்டும் கிடையாதுங்க, பக்கத்தில் ஒரு நண்பர் அண்ணாமலையை பார்த்துடுறாரு. உடனடியாக செல்ஃபி எடுக்க ஆசைப்படுறாரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்ன நெரிசல் இருக்குது, இங்கே போய் செல்ஃபி எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களே, நம்மளால் போக்குவரத்து தடை வந்துடக்கூடாது, கை ஒன்றா கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அன்பை பாராட்டுறதுக்கு செல்ஃபி தானே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்து விட்டு கிளம்புவார். அண்ணாமலை தமிழகத்தினுடைய விடிவெள்ளி அப்படின்னு அண்ணாமலைக்கென்று இருக்கக்கூடிய வார் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்து தள்ளிச்சு. ஆனால் அடா காசு கொடுத்து அண்ணாமலை பெரிய ஆளுமையாக பில்டப் பண்ணுறாங்கப்பா. ஆனால் உண்மையாக அவருக்கு அவ்வளோ செல்வாக்கெலாம் கிடையாது. அவ்வளோ செல்வாக்கு இருந்தால் பாஜக ஆனது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கணுமே, வெற்றி பெறவே இல்லையே. அப்படின்னா என்ன அர்த்தம் யோசனை பண்ணுங்கோ. ஸோ அதனால் அண்ணாமலை வார் ரூமை வச்சு பாஜக வளர்ந்து விட்டதாகவும் அண்ணாமலைக்கு இல்லாத செல்வாக்கு இருப்பதாகவும் காட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய வன்மத்தினாலும் பாஜகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலினாலும் அண்ணாமலை இருந்தா அடுத்த தலைமுறை என்பது திராவிடத்தை திரும்பியே பார்க்காது, பாஜக பக்கம் போய்விடும் என்று நினைத்த திராவிட தலைவர்களும் அப்படி பொய் சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா கட்சிக்காரனுக்கு தெரிஞ்சதோ இல்லையோ, அண்ணாமலைய செல்வாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் மு க ஸ்டாலின் ஐயாவுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்குது. அதனால தான் அண்ணாமலையை பாரதிய ஜனதா கட்சி தலைவர்லேருந்து தூக்கணும் என்று மெனக்கிட்டாங்க. அண்ணாமலை மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை திமுக வச்சுக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு பாஜக தலைவராக இருக்கின்றார் நயினார் நாகேந்திரன். அவர் மீது திமுக ஏதாவது ஒரு விமர்சனம் வைக்குதா?
இன்னைக்கு வைக்கின்ற எல்லா விமர்சனமும் வந்து மோடி மீதும் அமித்ஷா மீது தான் வைப்பாங்க. தமிழ்நாட்டில் ஒரு பாஜக தலைவர் இருக்கின்றார், அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கலாமே, ஏன் அவர் மக்களை சந்திக்கலையா? அவர் திமுகவோட பிரச்சனையை பத்தி பேசவே இல்லையா? நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுவது திமுகவுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படுத்தவே இல்லை. இரண்டாவது, நயினார் நாகேந்திரன் பேசுவது பாஜக கட்சியை வளர்க்கிற மாதிரி இல்லை. நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுவது பாஜக வளர்ச்சி பெறுகிறதோ இல்லையோ அடுத்த தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் போல தெரியல. ஸோ ஒரு தலைவராக நியமிச்சிருக்காங்க, கட்சியை ஒருங்கிணைக்கணும், கூட்டணி தலைவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும். ஸோ இவ்வளவுதான் நயினார் நாகேந்திரனுடைய செயல்பாடாக இருக்குது. ஆனால் திராவிடத்தை மாற்றிட்டு தமிழகத்தில் பாஜக கொண்டு வர வேண்டும் என்று சபதமேற்று செயல்படக்கூடிய அண்ணாமலையுடைய வேகமும் விவேகமும் அவர் தந்த பேட்டிகளும் அரசியல் அதிரடிகளும் சின்னஞ்சிறு பசங்க வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறது. அண்ணாமலை என்னப்பா மிகப்பெரிய அரசியல் ஆளுமையினுடைய மகனா, இல்ல திரைத்துறையிலிருந்து வந்த நடிகர் விஜயா, ரஜினியா? குழந்தைகளுக்கு கூட தெரிவதற்கு அண்ணாமலை ஆடு மேய்த்தார்னு சொன்னாங்க திமுக காரங்க, அதோட ஐபிஎஸ் அதிகாரின்னாங்க, அவ்வளவுதானே. அதற்கு பிறகு ஒரு அரசியல் கட்சியில இணைந்து தலைவராக இருந்தாரு. ஆனா குழந்தைக்கு கூட தெரிய வேண்டிய கட்டாயம் எப்படி வந்தது? ஸோ அந்த அளவுக்கு தமிழகத்துல மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அடுத்த கட்ட தலைமுறையானது இப்ப இருக்கின்ற திராவிடத்தையோ திராவிட தலைவர்களையோ வந்து பாத்தீங்கன்னா விரும்பல. ஸோ தலைவரும் மாற்ற வேண்டும், தமிழகத்தில் இருக்கின்ற ஆள்கின்ற கட்சியும் மாற்ற வேண்டும் என்று இளைய தலைமுறையானது நினைக்கிறது. அதனால தான் எங்கேயோ கார்ட்டூன் சேனலை பார்க்க வேண்டிய குழந்தையெல்லாம், செல்போன்ல கேம் விளையாட வேண்டிய குழந்தையெல்லாம் என்னடான்னு பார்த்தா அண்ணாமலைக்கு பின்னாடி அணிவகுத்து நிற்குது. ஸோ அண்ணாமலை மட்டும் தலைவராக தொடர்ந்தால் திராவிடத்துக்கு வாழ்வில்லை என்பது எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்குது. அதனால தான் பீஸை பிடிங்கிட்டாங்க. ஆனாலும் மக்களிடையே அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு குறையல. எப்பொழுதுமே விலகி நின்றாலே வந்து பார்த்தீங்கன்னா பாசம் அதிகரிக்கும். அந்த மாதிரி தான் தலைவராக இருந்து அனுதினமும் பேசுகின்ற போது கூட அண்ணாமலையை பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் குறைவாக தான் இருந்திருக்கும் இந்த குழந்தைக்கு. ஆனா இப்போ அரசியல் களத்தில் இருக்காரா இல்லையா, செம்ம அதிரடி காட்டினாரே, என்ன ஆனாரு என்ற சந்தேகம் இருந்திருக்கும் பொழுது அண்ணாமலையை பார்த்த உடனே தன்னுடைய தாயோ தந்தையோ பார்த்த உணர்வு, திரை நட்சத்திரத்தை பார்த்த உணர்வு, தன்னுடைய ஆதர்ச தலைவனை பார்த்த உணர்வு, கிட்டத்தட்ட அந்த குழந்தைக்கு ஒரு பதினோரு வயசு இருக்குமா, அந்த குழந்தை கதவை தட்டி அண்ணாமலை கிட்ட அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு கை கொடுக்குறது. ஸோ எதையும் விமர்சிக்காம இல்லை. அண்ணாமலை போய் அங்கே நிற்பாராம், குழந்தை ஓடி அந்த கதவு தட்டுமா, கை கொடுப்பாராம், கரெக்டாக சாக்லேட் எடுத்து கொடுப்பாராம். இந்த மாதிரி வீடியோ நாங்கள் ஆயிரம் எடுப்போம் அப்படின்னு இந்த வீடியோக்கு கீழவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் செய்துட்டு இருக்காங்க. ஆனால் இது செட்டப் பண்ணி எடுக்கப்பட்டதா இல்லை யதார்த்தமாக நிகழ்ந்ததா? உண்மையாகவே அண்ணாமலைக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறதா? குழந்தைகளிலிருந்து இளைஞர்கள் வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு தலைவராக வளர்ந்திருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த குழந்தையினுடைய முகத்தினுடைய சாயலே நமக்கு காட்டி கொடுக்கிறது.
அண்ணா அண்ணான்னு கதவை தட்டுறான் அந்த பையன். அண்ணாமலை கவனிச்சிட்டாரு, ஆனா டிரைவர் கவனிக்கல. காரு கொஞ்சம் தூரம் நகருது. உடனே அந்த பையனுடைய முகத்துல ஒரு ஏமாற்றம், அடாச்சே காரு கதவை தட்டணும் ஆனா நிக்காம போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றத்தை முகத்துல வெளிப்படுத்துது. ஸோ உண்மையாகவே அது செட்டப்லாம் கிடையாது, யதார்த்தமாக நிகழ்ந்தது தான். கூட இருக்கிறவங்க வீடியோ எடுத்திருக்காங்க, இணையத்துல சக்க போடு போடுது. அண்ணாமலைய செல்வாக்கு என்னவா இருக்குது என்பது தமிழக மக்களுக்கு இந்த வீடியோ எடுத்து காட்டுகிறது. அது மட்டும் இல்ல, மதுரையில ஆலோசனை கூட்டம் போட்டாங்க. அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை பேரை சொல்லுகின்ற போதும் சரி, அண்ணாமலை என்ட்ரி ஆகின்ற போதும் சரி, அங்க ஆரவாரம் பறந்தது. அதை வந்து என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, அட போப்பா, அண்ணாமலை ஆளை கூட்டியிருக்கிறார்ப்பா காசு வச்சு, அண்ணாமலைக்காக ஆதரவாக குரல் எழுப்ப சொல்லியிருக்காங்கப்பா, ஸோ இதெல்லாம் அண்ணாமலையுடைய வார் ரூம்பா அப்படின்னாங்க. ஆனா பொது தளத்துல டிராபிக்ல நிக்கிறாரு, அந்த இடத்துல குழந்தை கதவை தட்டுது, அப்ப கை கொடுக்கின்றார். இது செட்டிங்னு சொன்னா யாராவது எதிர்பார்க்க முடியுமா? இல்ல அண்ணாமலை வருகின்ற போதுதான் சரியா அங்கத்துல கூட்ட நெரிசல் ஏற்படுமா? இல்ல அண்ணாமலை வருகின்ற போதுதான் ஈஞ்சம்பாக்க சிக்னல் ஆனது விழுமா? அந்த தருணத்துல குழந்தை அங்க வந்து நிக்குமா? இதெல்லாம் செட்டிங்னு சொல்றவங்க அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை ஏற்றுக்கொள்ளாதவங்க. குழந்தைகளும் அடுத்த தலைமுறையும் அண்ணாமலையை விரும்புது என்ற விஷயமானது உலகுக்கு தெரியக்கூடாது, இருட்டடிப்பு செய்யணும். பாஜக அண்ணாமலை மட்டும்தான் பெரிய ஆளா, நாங்களாம் உழைக்கவே இல்லையா அப்படின்னு நினைக்கிறவங்க, அண்ணாமலை இருந்தா திராவிடங்காலி, தேசிய கட்சிகள் பல காலி அப்படின்னு நினைக்கிறவங்க, இதெல்லாம் அண்ணாமலை செட்டப் பண்ணது அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஆக்சுவலா இது எந்த அளவுக்கு உண்மையான பதிவோ அதே போன்று அண்ணாமலைக்கு தமிழக மக்களிடத்துல செல்வாக்கு இருப்பதும் உண்மை. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லைன்னாங்களே, அது மாதிரி அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருக்கிறது. எந்த அளவுக்கு இருக்குது அதையும் சொல்லி போகணுமா இல்லையா? பாரதிய ஜனதா கட்சியில தமிழ்நாட்டில், நான் வேற எங்கேயும் சொல்லலை, எத்தனை பேர் தலைவராக இருந்தாங்களோ அவங்களை விட அண்ணாமலைக்கு செல்வாக்கு கூடுதலாக இருக்குது என்று கண்டிப்பாக சொல்லலாம். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுலேயும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் நீண்ட நாள் பயணித்தவர் கிடையாது. எனக்கு தெரிந்து ஒரு அஞ்சு வருஷம் தான் ஆகிறது. அதற்குள்ளாக சின்னஞ்சிறுசுலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் அண்ணாமலை தலைவராக வேணும், இல்லைன்னா தீக்குளிப்பேன் என்ற அளவுக்கு பேசுகின்ற நிலைக்கு இட்டு சென்றிருக்கின்றார் என்றால், இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இருந்தார்னாவோ இல்லை ஒரு மூணு வருஷம் இருந்தார்னாவோ திராவிடத்துக்கு ஆப்பா இருக்கும். அதனால தான் அதிரடியாக மாற்றி விட்டார்கள். சரி, பாஜகவில் அண்ணாமலை மீண்டும் தலைவராவது உறுதி. எப்போ? தேர்தல் நடந்து முடிந்த பிறகு. வெகு விரைவில் மாற்றம் வரும், கவலைப்படாதீங்க. அண்ணாமலை கூட அதான் சொல்லியிருக்கின்றார். எப்போது பிரேக் கிடைக்கிறதோ அந்த பிரேக்கை எடுத்துக்கணும். ஏன் பிரேக் எடுத்துக்கணும்? அது ஓய்வுன்னு பார்க்கக்கூடாது, நம்ம வளர்ச்சிக்கான அடுத்த படியாக அதை பார்க்கணும்.
நாம அந்த ஓய்வை வளர்ச்சிக்காக பயன்படுத்தவில்லை என்றாலும் அந்த ஓய்வே நம்மளை உயரத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னார். ஏன்னா அண்ணாமலை இல்லாத வெற்றிடம் என்பது மக்களுக்கு விரக்தியை தரும். ஸோ அண்ணாமலையை தேடுகின்ற நிலைக்கு மக்கள் வருவாங்க, அவங்களே தலைவராக்க வேண்டும் என்று போராடுவாங்க. அதன் மூலமாக மீண்டும் அந்த பதவி அடையலாம் என்பது அரசியல் கணக்கு. இது அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்குது. ஓய்வை கூட நம்முடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னாரு. இப்ப குழந்தையே தேடுது அண்ணாமலை எங்கடான்னு சொல்லிட்டு கதவு தட்டி. ஸோ பார்க்கலாம் அடுத்தது தலைவர் ஆகிறா இல்லையான்னு சொல்லிவிட்டு. இப்போ அண்ணா பல்கலைக்கழக மேட்ரு பிஆர்ஓவாக இருந்த நடராஜன் அவர்கள் அண்ணாமலைக்கு மான நஷ்ட வழக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாரு. எதுக்கு கொடுத்திருக்கிறாரு? கோட்டூர்புரத்துல சண்முகம் என்ற ஒருத்தர் இருக்கின்றார், திமுகவுடைய வட்ட செயலாளர். அவரு ஞானசேகரன் பாலியல் வழக்குல ஈடுபட்ட குற்றவாளி என்று கைது செய்த பிறகு இந்த சண்முகம் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பிஆர்ஓவாக வேலை பார்த்த நடராஜனுக்கு போன் பண்ணியிருக்கிறான். அதுலயும் பல முறை போன் பண்ணியிருக்கிறான். பிஆர்ஓ நடராஜன் அவர்கள் கோட்டூர் சண்முக இடத்துல எதற்காக பேசணும், அதற்கான விவரத்தை முழுமையா நான் பின்னாடி வெளியிடுகின்றேன். அவர் மக்கள் தொடர்பு அதிகாரியா இருந்திருக்கின்றார், அவர் பார்த்த வேலைகள் என்ன என்பதை பற்றி நான் சொல்றேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஞானசேகரன் எத்தனை முறை போனான், அங்க இருக்கக்கூடிய சிசிடிவிகளும் ஆதாரங்களையும் அழிப்பதற்காக கோட்டூர் சண்முகம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொடர்பு அதிகாரியா இருந்த நடராஜன் கிட்ட பேசினாரா? விவரங்கள் பின்னாடி வரும். இப்ப சொல்லியிருக்கின்ற விவரங்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ளாக பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அண்ணாமலையுடைய கான்செப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஞானசேகரனை தப்பிக்க வைப்பதற்கு எத்தனையோ பேர் முயற்சி பண்ணாங்க. அதுல ஒரு ஆளு தான் மக்கள் தொடர்பு அதிகாரியாக அண்ணா பல்கலைக்கழகத்துல வேலை பார்த்த நடராஜனும் ஒருத்தர் அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. இப்ப நடராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துல நீண்ட நாளாக பணிபுரிந்து நான் இப்போ ஓய்வு பெற்று இருக்கின்றேன், எனக்கு நல்ல பேர் இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் குற்றம் என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத கொடூர குற்றம். அந்த ஞானசேகரனை காப்பாற்றுவதற்காக கோட்டூர் சண்முகம் வந்து எங்கிட்ட போன்ல பேசினா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. நான் சிசிடிவி காட்சிகளையும் அழித்தேன், சிசிடிவிகளையும் அகற்றினேன் என்று என் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எனக்குன்னு ஒரு பேர் இருக்குது, அந்த பேரு பொதுமக்கள் மத்தியில நாசமா போச்சு. அப்ப நீங்க கோட்டூர் சண்முகத்திடத்துல பேசவே இல்லையா அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா? அதுக்கு நடராஜன் அவர்களே விளக்கம் அளிக்கிறாரு. ஆமாங்க, நான் கோட்டூர் சண்முக இடத்துல பேசுனேன் தான், இல்லைன்னு சொல்லல. கோட்டூர் சண்முகமும் என்னுடைய தம்பியும் தான் நண்பர்களை அன்றி நான் கோட்டூர் சண்முகத்துக்கு நண்பன் அல்ல. பின்ன உன் தம்பி நண்பன் ஏன் உங்ககிட்ட பேசினான்னு கேள்வி எழும் இல்லையா? அதுக்கு நடராஜன் அவர்களே சொல்றாரு, என் தம்பி பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உயிரிழந்து விட்டாரு. அவருடைய பதினோராவது நாள் துக்கத்துக்காக இந்த கோட்டூர் சண்முகம் அவர்கள் தான் குடும்ப நண்பராக முப்பது ஆண்டு காலம் பழக்கம் கொண்டவராக இருப்பதனால பதினோராவது நாள் துக்கத்துக்காக விழா ஏற்பாடு செய்தார். அதற்காக தான் நான் அவருக்கு நன்றி சொல்லும் விதமாக பதினாறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அவருக்கு போன் பண்ணின்னு இருந்தேன். எங்க குடும்பம் தொடர்பாக பல்வேறுபட்ட விஷயங்கள் தான் பேசினேன் கண்டி நான் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு தொடர்பாக எதுவும் பேசவே இல்லை. அண்ணாமலை முடிஞ்சா நிரூபிக்க சொல்லு. என்னிடம் கோட்டூர் சண்முகம் பேசினது குடும்ப விஷயமே அன்றி வேற எந்த விஷயமும் இல்லை. அதனால உண்மை என்னவென்று தெரிந்து கொள்ளாம நான் ஞானசேகரனை காப்பாற்றுவதற்காக போன் பண்ணதாக அண்ணாமலை தவறா சொல்லுகின்றார். சோ சமூக வலைத்தளத்துல தான் இந்த குற்றச்சாட்டை வச்சாரு. அதே சமூக வலைத்தளத்துல உண்மை என்னவென்று தெரியாம நான் நடராஜன் அவர்கள் மீது குற்றச்சாட்டு வச்சுட்டேன், நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் என்று மன்னிப்பு கேட்க வேண்டும். என் பெயருக்கு களங்கம் விளைவித்த அண்ணாமலை மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அவரு மானநஷ்ட வழக்கை எதிர்கொள்ள வேண்டும், ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்டீடாக தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றார். அண்ணாமலை பிஆர்ஓவாக வேலை பார்த்த நடராஜன் அவர்களுக்கு என்ன பதிலளிக்க போறான்னு தெரியல. அண்ணாமலைக்கு மான நஷ்ட வழக்கும் மான நஷ்ட நோட்டீஸும் அனுப்புவது புதுசு கிடையாது. டி ஆர் பாலு அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிறவர், அவரும் அண்ணாமலைக்கு மான நஷ்ட வழக்கு போட்டு நோட்டீஸ் அனுப்பினாரு. அந்த வழக்கு எந்த நிலையில் இருக்குன்னு தெரியல. நம்முடைய ஆர் எஸ் பாரதி அவரும் நோட்டீஸ் அனுப்புனாரு. அந்த நோட்டீஸ் என்ன நிலையில் இருக்கிறது, அந்த வழக்கு எந்த நிலையில் இருக்குன்னு தெரியல. செந்தில் பாலாஜி அவர்கள் நோட்டீஸ் அனுப்புனாரு. அந்த வழக்கும் அந்த நோட்டீஸும் என்ன நிலையில் இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி ஒரு தனியார் மின்சார கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு, அந்த நோட்டீஸும் அந்த வழக்கும் என்ன நிலையில் இருக்குன்னு நமக்கு தெரியல. ஸோ இவ்வளோ பேரும் வழக்கு போட்டு அண்ணாமலைக்கு எதிராக என்ன வெற்றி பெற்றாருன்னு தெரியல. கடைசியில அண்ணா பல்கலைக்கழகத்துல பிஆர்ஓவாக வேலை செய்த நடராஜன் அவர்களும் மானநஷ்ட நோட்டீஸ் அனுப்பி ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுங்க, இல்லைன்னா மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ இந்த வழக்கு அமைதியா விட்டுடலாம்னு சொல்லிட்டு அண்ணாமலை நினைச்சாரா, இல்ல மீண்டும் மக்கள் தொடர்பு அதிகாரியா இருக்கக்கூடிய நடராஜன் குத்தி கலருகின்றாரா? இனிமேதான் நடராஜனும் கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனை காப்பாற்றுவதற்காக என்ன வேலையெல்லாம் பார்த்தாங்க, என்ன பேசிருக்காங்க என்ற விஷயத்தை வெளியிட போறாரா? கால் டீட்டெயில் ரெக்கார்டு மட்டும்தான் அண்ணாமலையால் எடுக்க முடிகிறது. ஆனா வாட்ஸ்அப் காலில் என்ன பேசினாங்களோ அந்த டீட்டெயில் எடுக்க முடியல. அதனால வாட்ஸ்அப் காலில் தானே நாம பேசணும், யார்கிட்ட? கோட்டூர் சண்முகத்துக்கிட்ட. அந்த டீட்டெயில தமிழக காவல்துறை தானே கேட்டு பெற முடியும், அண்ணாமலை எப்படி எடுத்து வெளியிட முடியும் அப்படின்ற தைரியத்துல நான் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயம் தொடர்பாக கோட்டூர் சண்முக இடத்துல நான் பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு நடராஜன் அவர்கள் மறுக்கின்றார். எது உண்மை என்று அண்ணாமலை சொல்லட்டுங்க. அண்ணாமலைக்கு நல்ல பேர் இருக்கிறது, மக்கள் விரும்புகின்ற தலைவராக இருக்கிறாரு. வீடியோ வைரல் ஆவதிலிருந்தே நம்ம பார்க்கலாம். ஆனா அண்ணாமலை வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் போலியானவை என்று நிரூபிக்கப்பட்டால் அண்ணாமலைக்கு மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைஞ்சிடுங்க. அதனால இந்த நடராஜன் அவர்கள் சொல்வது உண்மையல்ல, பொய் தான் என்று அண்ணாமலை கோட்டு சண்முகத்திடத்துல நடராஜன் பேசுறது என்ன என்பதை பற்றி ஆடியோ வெளியிட்டு, நடராஜா நீ இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கப்பா, ஆனா நல்லவன் போல நடிக்கிறியப்பா, சுற்றத்தாரும் பக்கத்தில் இருக்க குடும்பத்தினாரும் என்னை தவறா நினைக்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற நடராஜா, இதை தான் நீ பேசியிருக்கிறே அப்படின்னு அண்ணாமலை உண்மையை போட்டு உடைப்பாரா? பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.